Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ஒரு நாலே நாலு bread slices வச்சு breadchilli ஈஸியாக குயிக்காக ஈவினிங் ஸ்நாக்குக்கு பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 4 bread slices எடுத்திருக்கேன். இதுக்கு இது வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் ஸ்கொயர் ஷேப்பில். இப்போது வெறும் வாணலியில் இந்த மாதிரி ட்ரையாகவே போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாதிரி வந்தாலே போதும். இந்த அளவுக்கு பாருங்கள், லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பூண்டு ஒரு 5 பல் இருக்கும், குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஆயிலில் நல்லா பொரிய விட்டுக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஆனியன் பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் ஒரே ஒரு ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் 1.5 தக்காளி எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். சால்ட் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சால்ட் சேர்த்த உடனே நமக்கு சீக்கிரமாகவே தக்காளி வெங்காயம் வதங்கி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த சில்லி பவுடர் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் குட்டீஸ்க்காக செய்கிறேன். இப்போது ஒரே ஒரு கேப்சிகம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கட்டும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது டொமேட்டோ கெச்சப் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நமக்கு கேப்சிகம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். அந்த கிறிஸ்பினஸ் நமக்கு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது கட் பண்ணி வறுத்து வச்சுருக்க இந்த bread துண்டுகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா கூட வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்திங்கன்னா எல்லாமே மசாலா கோட்டாகி வந்துடும். இந்த bread எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கும். பாருங்கள், இப்போது ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்னுமே கொஞ்சம் கலந்து விட்டிங்கன்னா ஃபுல்லாகவே அந்த மசாலா ஃபுல்லாக கலந்து வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் இதை வீட்டில் ட்ரை பண்ணப்போ 4 bread ஸ்லைஸ் தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஆனால் சூப்பராக ஃபில்லிங்காக இருந்துச்சு சாப்பிடும்போது. ஈவினிங் ஸ்நாக்காக பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.